Too late, இது நமக்கு Too late. ஏன்னா படம் ரிலீஸ் ஆச்சு இன்றைக்கி தான். 2 ஷோ ஓடி இருக்கு, மூணாவது ஷோவுக்கு இப்போ எத்த இன்டர்வல் வந்திருக்கலாம். ஆனால் இந்த படத்துக்கு review வந்து ஒரு மண்டலம், அதாவது 48 நாள் ஆகிப்போச்சு. நான் என் கூட ஃப்ரெண்டு ஒருத்தன் மாலை போட்டு மலைக்கே போய் இறங்கிட்டேன், அவ்வளோ நாள் ஆகிப்போச்சு review வந்து. இந்த ரெண்டு பக்கம் கருது சாஞ்ச மேனைக்கு ஒரு பூ மாதிரி ஒரு டிசைன் வந்து இந்த பட போஸ்டர்லையோ இல்லாட்டி ட்ரெய்லர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியோ போட்டிருந்தாவே நமக்கு அடி ஒரு கலங்க ஆரம்பிச்சிருது. ஏன்னா இது ஏகப்பட்ட விருது வாங்கியிருக்கு அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த விருது வாங்கியிருக்கு அப்படின்னாவே கொஞ்சம் லைட்டாக டர்ராகுது நம்மளுக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி விருது வாங்கின படங்கள்லாம் நம்ம பார்த்துருக்கோம்ல, 2 பேர் உட்காந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க, எதுக்கு நம்ம ரிஸ்க் எடுக்கணும் அப்படிங்கிறது மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துடுது. ஏன்னா மக்கள், வெகுஜன மக்களுக்கு அது போய் சேர்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. காரணம் அதில் கமர்ஷியல் ஐட்டங்கள்லாம் எதுவுமே இருக்காது. அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி விருது வாங்கின படங்கள்லாம் 4 நாளைக்கு முன்னாடியே வந்து இந்த விமர்சனம் பண்ணுறவங்கெல்லாம் கூப்பிட்டு படத்தை போட்டு காமிச்சிடறாங்க. அவங்களாம் இன்டர்வெல்லில் சமோசா வித்துன்னு விட்டு அதுக்கு முந்தின நாளே வந்து review பண்ணி விட்டுறாங்க. இந்த மாதிரி அதோட பல்லு பல லட்சம் போகும், அதோட எச்சி மெடிசின் அது அப்படி வந்திருக்கு இப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு லேகியம் விற்றுட்டு போயிடுறதுனால அது வரைக்கும் இந்த படத்தை பார்க்கலாமா அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருந்தவங்க கூட இவங்க கூவுற கூவை பார்த்துட்டு ஆத்தாடி சம்திங் ராங்குடா, ஏன்னா ரிலீஸே ஆகலை, இவங்க என்ன இந்த கூவை கூவிக்கிட்டு இருக்காங்க, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருப்போம் அப்படின்னு இந்த review பார்த்துட்டு படத்துக்கு போகலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க பூரா சுதாரிச்சிடுறாங்க. நான் என்ன சொல்கிறேன், இந்த மாதிரி படங்களை பார்க்குறதுக்குன்னு இருக்கிற ஜீவன்கள் அந்த சினிமா விமர்சகர்கள் தான். அவங்களுக்கு கூப்பிட்டு எதுக்கு ஓசியாக போட்டு படத்தை காமிக்கணும்? ஏன்னா இன்றைக்கி நான் போய் தேட்டரில் பார்க்குறேன், என் கூட சேர்ந்து மொத்தத்துக்கு வெறும் 13 பேர் உட்காந்துருக்கிறேன். ஏன் அந்த வெண்ணையை காசு கொடுத்து போய் படம் பார்க்க மாட்டாங்களா? அதாவது ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், உங்கள் நல்லதுக்குன்னு சொல்கிறேன். ஏன்னா நம்ம தாராபுரம் அவுட்ரு ஹோட்டலில் எல்லாம் பார்த்தீங்கன்னா காசை கொடுத்து பொருள் வாங்க முடியாது, இல்லாட்டி பொருளை வாங்கிட்டு காசும் கொடுக்க முடியாது. டோக்கன் சிஸ்டம் வச்சுருப்பேன். அந்த காசு கொடுத்தா டோக்கன் கிடைக்கும், டோக்கனை கொடுத்துட்டு பொருள் வாங்கிக்கலாம். ஏன்னா பொருளை வாங்கிக்கிட்டு அந்த பொருள் சரியில்லை அது அப்படி இப்படின்னு நொட்டை சொல்லிக்கிட்டு இருப்பான், அப்புறம் பஞ்சாயத்து வச்சுக்கிட்டு இருக்கான், அது ஏழரை ஆகி போயிடும். அது மாதிரி தான் இந்த கமர்ஷியல் படமுமே வந்து, அது கமர்ஷியல் படம் எந்த படமாவது 2 நாளைக்கு முன்னாடி 3 நாளைக்கு முன்னாடி இவங்களுக்கு போட்டு காமிக்கிறாங்கன்னு சொல்லுங்கள், போட மாட்டாங்க. நீ வா ஆளோட ஆளாக வந்து நின்று, ஏன்னா நான் என்னமோ பண்ணி வச்சிருப்பேன் அங்கே வந்து நீ ஆளோட ஆளாக வரிசையில் வாங்கி எதாவது சாப்பிட்டு போ அப்படிங்கிற கணக்கு தான் அவங்களுக்கு. அதனால தான் வந்து அவங்க எவ்வளவு மொக்கப்படம் கொடுத்தாலும் அவங்களுக்கு வசூலாயிருது. இப்போ நம்ம ஆளுகளுக்கு எப்படின்னா அந்த செந்தில கூப்பிட்டு இட்லி சுட்டு போடும்ல ஒரு கிளவி, அது மாதிரி தான். நல்லா இருந்தால் இட்டு காசு கொடு தம்பி அப்படின்ட்டு இவங்க இப்போ 4 நாளைக்கு முன்னாடி பூராத்தையும் பார்த்துட்டு நான் பார்த்தேன், நான் ரசித்தேன், மிகவும் அருமையாக இருந்தது, சுவையாக இருந்ததா என்று தெரியவில்லை, ஆனால் உடலுக்கு வலுவானது அப்படிங்கிறது மாதிரி புரிஞ்சும் புரியாத மாதிரி பேசிட்டு போயிடுவாங்க. பார்க்குறவன் பூரா சரி எதுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு அது 2 நாள் வெயிட் பண்ணி பார்ப்பேன் தேட்டருக்காரனு. மூணாவது நாள் காலி பண்ணி விட்டு வந்தால் ராஜாவா தான் வருவனவே மறுபடியும் போட்டு விட்டுருவேன். இதுதான் காலங்காலமாக நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் இது வந்து வீடு இல்லாமல் ஒரு வாடகை வீட்டில் வசிக்கிற ஒரு தம்பதிகளுடைய கதை. வாடகை வீடு அப்படின்னாவே வந்து திருப்பூருக்கும் நமக்கும் அந்த வாடகை வீட்டுக்கும் ஒரு பெரிய ஒரு லிங்க் ஒன்று இருக்குது. இங்கே அப்படித்தான் 10 வீடு இருக்கும். 2002 நான் வந்த புதுசுலாம் 10 வீடு இருக்கும். ஒரே ஒரு லெட்டின் பாந்து வச்சுருப்பாங்க. காலையில் 6:30 மணிக்கு லைன் போட ஆரம்பிச்சிருவாங்க அந்த லெட்டினுக்கு போகிறதுக்கு. ஒவ்வொரு பக்கெட்டில் நம்ம ஊரில் அந்த தண்ணி பிடிக்கிறதுக்கு குடத்தை லைனில் போட்டிருப்பாங்க. இவங்க இந்த பக்கெட்டில் தண்ணியை பிடிச்சி லைனை போட்டு வச்சுருப்பாங்க. அந்த உள்ளுக்குள்ளே உட்காந்துருக்கிறவன் என்ன மனநிலையில் உட்காந்துருப்பேன் என்ன வெளியே 15 பேர் கண்காணிச்சிக்கிட்டு இருக்கானே, ஒரு சுதந்திரம் அவனுக்கு அங்கேயே பறிவு இருக்கும். அந்த மாதிரி அதுலேயும் இந்த ஹவுஸ் ஓனர் வந்துட்டாருன்னா அந்த மூணாவது பக்கெட் அவர் உள்ளுக்குள்ளே பூந்துருவாப்புல. அதுலேயும் ரெக்கமெண்டேஷன் மாதிரி இடையில பூந்து உட்காந்துக்கிட்டு இருப்பாப்புல. அந்த பீடி குடிக்கிறவெல்லாம் போய் உள்ளே போயிட்டு வந்தேன்னா அடுத்து நம்ம போனோம்னா உள்ளே போனாத்தான் நாரிக்கிட்டு இருக்கும், உள்ளே போகவே முடியாது. இந்த மாதிரி இக்கட்டான ஒரு சூழல்லாம் திருப்பூரில் இருந்துச்சு. நம்ம காலையில் வாசல் தெளிக்கிறதுக்கு பெரிய மல்லுக்கட்டு சாணி தெளிக்கிறதுக்கு இந்த மொதல் பாத்திரம் போனவன் தண்ணி ஊற்றாமல் வந்திருப்பேன். நம்ம ரெண்டாவது ஒரு பக்கெட்டை கொண்டு போயிருப்போம். அதை அவன் போனதுக்கே நம்ம ஊற்றுறதுக்கு சரியாக போகும். அப்புறம் நமக்கு இன்னொரு குடம் தண்ணி, அங்கே தண்ணியுமே வந்து இந்த வீதி பைப்பில் அங்கே போய் தூக்கிட்டு வரணும். அதுவும் எட்டனா கொடுத்து வாங்கிட்டு வந்துடணும். இப்படி பல பஞ்சாயத்துகள் இருக்குது. அதில் இந்த ஓட்டு வீடு இப்படி ஓட்டு வீடு இருக்கும். இது இந்த மட்டத்துக்கு மட்டும் மறைச்சிருப்பேன். இங்கே கேப்பாக இருக்கும். இந்த பக்கம் புருஷன் பொண்டாட்டி என்ன பேசினாலும் அந்த பக்கம் கேட்கும். அதனால் பல விஷயங்களை சைகையிலே பேசுகிற மாதிரியான சூழ்நிலையெல்லாம் இருந்த காலகட்டங்கள். உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க? 2 குழந்தைங்க அப்படின்னா இந்த காலத்துலேயுமே 2 குழந்தைங்க பெற்றிருக்கீங்க அப்படின்னு அவங்க நமக்கு குடும்ப கட்டுப்பாடு விஷயங்கள்லாம் சொல்லிக் கொடுப்பாங்க அந்த ஹவுஸ் ஓனர்லாம். ஏன்னா 4 பேர் இருந்துச்சுன்னா சீக்கிரம் நிறைஞ்சிருமாமா செப்டி டேங்கு. அந்த மாதிரி எவனு வந்தாலும் தங்க முடியாது. என்ன உங்களுக்கு என்ன இவ்வளோ சொந்தக்காரங்க இருக்காம்பாங்க. ஒரே ஒருத்தன் வந்திருப்பார் ஊரில் வந்து, நம்ம பெரியப்பா வந்திருப்பார் பத்திரிக்கை வைக்கிறதுக்கு. என்ன இப்படி சொந்தக்காரங்க இருக்கீங்க, எப்போ போவார் அப்படிம்பாங்க. இப்படி பல சம்பவங்களை நம்மளும் அனுபவிச்சுட்டு வந்தது தான். அந்த அனுபவமெல்லாம் கொஞ்சம் கூட மாறாத அளவுக்கு ஓரளவுக்கு பக்கத்தில் நெருக்கமாக கொண்டு வந்திருக்காரு டைரக்டர் செழியன். பார்த்திபன் ஒரு பேட்டியில் சொன்ன ஞாபகம், வீட்டை விற்று ஒரு படம் எடுத்தேன், நல்ல படம் எடுத்தேன், அவார்டெல்லாம் கிடச்சிச்சு, இப்போ அந்த சீல்டை வைக்கிறதுக்கு எனக்கு வீடு இல்லை அப்படிம்பாரு. உங்களுக்கு அருகாமையில் இந்த படம் ஓடிக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வாடகை வீட்டில் வசித்த சில வழிகள், சில சந்தோஷமான அனுபவங்கள் இதெல்லாம் இருந்தது அப்படின்னா இந்த படத்தை தாராளமாக போய் நீங்கள் திரையரங்குகளில் சென்று கண்டு கழித்து விட்டு வாருங்கள். வாடகை வீட்டில் இருந்தவன் அப்படிங்கிற முறையில் சொல்கிறேன். ஆனால் நான் காசு கொடுத்து அந்த படத்தை பார்த்தேன். நன்றி, வணக்கம்.